Hi hello friends, நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இந்த இடத்துல வந்து நம்ம அபி வந்து ரொம்ப கோவமாக போய் ரூமில் போய் அழுதுனே இருக்கிற டைமில் பாட்டி வந்து சொல்லுவாங்க, உன்னாலேயே ராகவ் எனக்கு ஏதாவது ஆயிடும் போலகுது ராகவ் போது, பாட்டி ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க, போய் ஃபஸ்ட்டு அபிக்கிட்ட சாரி கேளு போனும் போது அந்த இடத்துல நம்ம அபிக்கிட்ட இது ராகவ் போய் சாரி கேட்கலான்னும் போது அந்த இடத்துல எப்படி ஒரு ஜென்ஸுக்குன்ற ஒரு கூச்சம் இருக்கும் பார்த்தியா, அதை போய் எப்படி சொல்ல முடியாது. மனசில் வந்து மனைவியை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதை வாய் வழியாக சொல்ல முடியாது. உடனே அப்படியே அந்த பில்டப்லாம் பண்ணுவாங்க. உடனே ராகவ் வந்து சொல்லுவார், வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாம் போது அபி வந்து பாட்டிக்கோசரம் வெளியே போயிடும். போயிட்டு அபிக்கு பிடிச்ச ஸ்பாட் எதுன்னு பார்த்தா கோவமாக இருக்கும்போது பஜ்ஜி வாங்கி சாப்பிடணும்ல, அண்ணா ஒரு ரெண்டு செட்டு பஜ்ஜி கொடுங்கன்னும் போது அபி கையில் வாங்கி கொடுத்து ரெண்டா சாப்பிடணும் போது என்ன குட்டி பாஸ் எல்லாம் சொல்லிட்டு பஜ்ஜினை மட்டும் நான் மனசு மாறிவேன்னு நினச்சா, ஆனால் நான் சொல்கிறேன் பாரு, நான் உங்களோட பிஸ்னஸில் நான் பெரிய ஆளாக ஆகிட்டு எங்கள் அப்பாவுக்கு பண்ண ஆப்ரேஷன் கடனெல்லாம் உங்ககிட்ட தூக்கி போட்டு, ஆனால் இந்த மனுஷன் வேண்டான்னு உலகத்துக்கு சத்தமாக சொல்லுவேன், அதுவும் இந்த ராகவ் வேண்டவே வேண்டாம், நல்ல மனுஷனே இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சத்தமாக சொல்லும் போது அந்த இடத்துல ராகவ் மனசு கஷ்டப்பட்டு, ஏன் நீ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலாம்ல இந்த முரளி கெட்டவன்ட்டு, இதை என்கிட்ட இருந்து நீ மறைக்கிறியே, நான் உன்னை எப்படி லவ் பண்ணுறேன் தெரியுமான்ட்டு ராகவுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து மறைவாகவே சொல்கிறாரு. பார்க்கலாம், அபி வந்து கோவத்தில் அப்படியே பஜ்ஜை கடிச்சு சாப்பிட்டு.